பொதுவாக குழந்தைகளுக்கு வந்து தோசைனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த மாதிரி டேஸ்ட்டாக வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் வந்து தோசை செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க.
எப்போ? மத்தியானம்.
இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மில்லட்ஸ் எது எதுன்னே தெரியாது. அதனால் நம்ம மில்லட்ஸு வந்து யூஸ் பண்ணி அவங்களுக்கு பழக்கணும். அதே சமயத்தில் அவங்க டேஸ்ட்டு வந்து பழகிட்டாங்கன்னா விடவே மாட்டாங்க. அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். இந்த ஒயிட் ரைஸில் செய்யக்கூடிய தோசையை விட இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் சிறுதானிய தோசை தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் இன்றைக்கி மூணு வகையான சிறுதானியம், கம்பு, ராகி, சோளம் எல்லாமே கலந்து செய்ய போகிறோம். இங்கே வந்து இந்த மெஷரிங் கப்பில் அதாவது டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கும். இதில் ராகி எடுத்துட்டேன், ஒரு கப்பு ராகி, அதாவது கேழ்வரகு. அதுக்கப்புறம் அரை கப்பு இருக்கு இல்லைங்களா, இதில் தான் ஃபுல்லாக அரை கப்பு கம்பு, அரை கப்பு சோளம், அரை கப்பு வந்து அரிசி இது சேர்த்து வைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து கால் கப்பு, அதில் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். வெயில் காலம்னால வெந்தயம் வந்து நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், சோளம் எல்லாமே நல்லா வந்து சுத்தமாக ஒரு ஃபைவ் சிக்ஸ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ தண்ணி விட்டு நல்லா வந்து ஒரு த்ரீலேருந்து ஃபோர் ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊறட்டும். இப்போ நாலு மணி நேரத்து ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. நல்லா ஊறி வந்துச்சு. பார்த்தாலே தெரியும். சிறுதானியங்கள் வந்து ஊறினாலும் அப்படியே தாங்க இருக்கும். இந்த உளுந்து தான் நம்மளுக்கு தெரியும் ஊறுந்து. சிறுதானிய ராகி எல்லாமே வந்து அப்படியே தான் அதே சைஸில் தான் இருக்கும். ஆனால் சாஃப்டாக இருக்கும். இப்போது அந்த தண்ணி வடிச்சிட்டு இதை நம்ம வந்து ஒரு மிக்சர் ஜாருக்கு சேர்த்திக்கலாம். அந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதே தண்ணியிலேயே நம்ம வந்து ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு தடவை அரைச்சாச்சு. இந்த மாவு வந்து கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோசைக்கு தான் அரைக்க போகிற பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க, அப்போ வந்து தோசை மொறுமொறுப்பு வராது. இப்போது அடுத்த பேட்சும் நம்ம அதே மாதிரி போட்டுக்கலாம். போட்டு எல்லா மாவையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் திக்காக அரைச்சிருக்கிற செகண்ட் டைம் வந்து நம்ம தேவையான அளவு க ஃபைனலாக வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். வேணுங்கும் போது சேர்த்திக்கலாம். இப்போது எல்லா மாவும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது அந்த மிக்சர் ஜார்லேயே நம்ம இந்த தண்ணி கொஞ்சம் போல் இவ்வளோதாங்க மிச்சம் இருக்குது. இந்த தண்ணியை அதுலேயே சேர்த்தி நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து மாவில் சேர்த்திக்கலாம். கரெக்டாக இருக்கும். இனி நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து தேவைப்படாது. இப்போ வந்து கொஞ்சம் போல் உப்பு சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்தி கை வச்சு தான் நம்ம வந்து கரைக்கணும். எப்போவுமே கரண்டியால் கலக்க வேண்டாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது கரெக்டாக. இனி தண்ணி சேர்த்த வேண்டியதில்லை. இது வந்து நம்ம புளிக்க வச்சிடலாம். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் புளிச்சா கரெக்டாக இருக்கும். நான் வந்து லேட் நைட்டு தான் நான் வந்து அரைச்சிருக்கிறேன்.
இப்போ வந்து காலையில் வந்து பார்க்கலாம். காலையில் நெக்ஸ்ட் டே மார்னிங் பாருங்கள், சூப்பராக புளிச்சு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள், நல்லாயிருக்கு. இதே வந்து இதுக்கு முன்னாடியே இன்னும் கூட எடுத்திருந்தால் இன்னும் தான் நல்லாயிருக்கும். ஆனால் உடனே நம்ம செஞ்சுக்கலாம். இது மிச்சம் இருக்கக்கூடிய மாவை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி தோசை வந்து நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்குது, அதே சமயத்தில் டேஸ்டியாகவும் இருக்குது. பாருங்கள், நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. இந்த அளவு இருந்தாலே போதும். நம்ம வந்து தேவையான அளவுக்கு ஒரு குட்டி பாத்திரத்தில் எடுத்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சுக்கலாம். நல்லா கல் வந்து சூடாக இருக்கணும். நான் வந்து நல்லா கனமான கல் தான் இதுக்கு வந்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும் தோசை. இப்போது மேலே வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுக்கலாம், நெய் ஊற்றி கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. கொஞ்சம் போல் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலெண்ணெய் ஊற்றினாலும் ரொம்ப ரொம்ப நல்லது, செக்கு எண்ணெயில். இப்போ வந்து நல்லா மொறு மொறுப்பாக வந்துருக்குது. லேசாக ஊற்றிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த தோசையை மடிச்சுக்கலாம். திருப்பி போட்டு மடித்தாச்சு. இப்போ நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, அதே சமயத்தில் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது இந்த தோசை வந்து. அதே மாதிரி இனி ஒரு தோசையும் போட்டுக்கலாம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு சூப்பரான ஒரு millet dosa வந்து ரெடி ஆயாச்சு. அதுக்கு வந்து நான் சின்ன வெங்காய சட்னி, தக்காளி போட்டு சின்ன வெங்காய சட்னி, இங்கே பீன்ஸ் சாம்பார் இது செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் Nalini Sundar's Kitchen-க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எல்லா வீடியோஸும் பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு போடக்கூடிய எல்லா வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான தோசையை உங்கள் குழந்தைகளுக்கு மிஸ் பண்ணாமல் செஞ்சு கொடுங்க. இதனுடைய டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த தக்காளி சட்னி தேங்காய் சட்னிக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி செய்யலை, நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.